அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன டாபிக் அப்படின்னா கைண்ட்னஸ். கைண்ட்னஸ்னா என்னன்னா, கைண்ட்னா பண்பு. ஒரு மனிதன்கிட்ட பண்பு இருக்கணும். அந்த பண்பு வந்து அந்த மனிதனையும் உயர்த்துது, அந்த சமூகத்தையும் உயர்த்துது, அந்த நாட்டையும் உயர்த்துது, அந்த தேசத்தையும் உயர்த்துது. இப்போ நான் சொல்கிறேன், ஒரு ஒரு சின்ன சின்ன ஸ்டோரியாக சொல்கிறேன், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ஜப்பானில் நம்ம இந்தியன் ஒருத்தர் போய் ஜப்பானில் தங்கியிருக்காரு. அஃபீஷியலாக போயிருக்காரு, அரசாங்க வேலை விஷயமா போய் தங்கிட்டு அங்கே ஒரு லாட்ஜில் தங்கியிருக்காரு. அவர் வந்து பக்கத்தில் ஒரு கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாரு. உதாரணமாக அந்த ஜப்பானில் உள்ள கலைப்பொருட்கள், இந்த ஜப்பானில் வந்து மூங்கிலே செஞ்ச சில பொருட்கள், ஜப்பானில் வந்து இந்த விசிறி செய்வாங்க, அழகான விசிறிகள் விதவிதமாக இருக்கும், அழகாக செஞ்சுருப்பாங்க ஸ்டைலாக. அந்த விசிறிகள்லாம் வாங்கி அவர் ரூமுக்கு போகிறாரு. அவர் போகிறாரு. அந்த கடைக்கார பையன் என்ன பண்ணுறான், அவருக்கு பில்லு போடுறான். பில்லு போடும்போது ஜப்பானில் வந்து நம்ம ரூமில், நம்ம நாட்டில் வந்து ரூபாய், அமெரிக்காவில் வந்து டாலர், இங்கிலாந்தில் வந்து பவுண்ட்ஸு, ஜப்பானில் வந்து என், என்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, YEN என். அந்த எண்ணில் வந்து என்னன்னா, இந்த பையன் 80 எண்ணு ஆகுது இவருக்கு, 90 எண்ணு பில்லு போட்டு கொடுத்துட்டான். இப்போ அவர் அதை வாங்கிட்டு போயிட்டாரு. அவருக்கு அந்த கணக்கு தெரியல. இப்போ அந்த கடையோட ஓனர் வராரு. வந்தப்ப அந்த பையன் சொல்றான், ஐயா அந்த மாதிரி ஒருத்தர் வந்தாரு, அவர் வந்து பொருள் வாங்கினாரு நம்மகிட்ட, அந்த பில்லு இந்த போட்டிருக்கேன், இந்த பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்னப்ப அவர் கணக்கு பார்க்குறாரு. ஏய் தம்பி, நீ தப்பு பண்ணிட்ட, ஒரு 10 எண்ணு கூட போட்ட, இப்போ வந்து அவருக்கு 80 எண்ணு தான், 90 எண்ணு நீ போட்ட, 10 எண்ணு இப்போ நம்ம அவர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் போறாரு. போய் அவர் எப்படி இருப்பாருன்னு அந்த பையன்கிட்ட கேட்குறாரு. இந்தியன் மாதிரி இருந்தாரு, இந்தியாவுக்கு தான் நான் திரும்புறேன்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னதும் லாட்ஜுகளில் போய் கேட்குறாரு. ஒவ்வொரு லாட்ஜுலையா அவங்க இங்கே யாரும் அப்படி இல்லை, இங்கே யாரும் அப்படி இல்லைன்றாங்க. அந்த தெருவில் உள்ள லாட்ஜுகள் எல்லாம் போய் ஒவ்வொரு லாட்ஜ்லையா போய் கேட்குறாருங்க. கேட்டால் ஒரு லாட்ஜில் சொல்கிறாங்க, இந்தியாவிலேருந்து இப்போ தான் ஒருத்தர் வந்து இங்கே வந்து தங்கியிருக்காரு, இப்போதான் வெக்கேட் பண்ணி போறாரு, இப்போ ஏர்போர்ட்டுக்கு அவர் போயிட்டாரு அப்படின்னு. உடனே இந்த பெரியவர் என்ன பண்றாரு, வேக வேகமாக ஏர்போர்ட்டுக்கும் போறாரு, பைக்கில் போறாரு. அங்கே போய் அந்த மக்கள் ஏர்போர்ட்டில் ஜப்பான்லேருந்து இந்தியாவுக்கு வர ஃப்ளைட்டில் இவரை போய் தேடுறாரு. எங்கே எப்படி தேட முடியும், இவருடைய முகம் வந்து இவருக்கு தெரிஞ்சிருந்தா தானே. இருந்தாலும் ஒவ்வொருத்தரையா பார்த்துட்டு வந்துட்டு ஒருத்தரை கெஸ் பண்ணி இவர் தான் அசியூம் பண்றாரு. சார் நீங்கள் தானே இந்த மாதிரி கடையில் வந்து வாங்கினீங்கன்னா அவர் ஆமான்றாரு. அவர் ஆமான்னு சொன்ன உடனே இவர் சொல்றாரு, இந்த பெரியவர், நீங்க எங்க கடையில பொருள் வாங்கினீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி, நான் வெளியே போயிருந்தேன், கடை பையன் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான், 10 எண்ணு உங்களுக்கு வந்து நீங்க 80 எண்ணுக்கு தான் வாங்கியிருந்தீங்க, 90 எண்ணுன்னு பில்லு போட்டு கொடுத்துட்டான், 10 எண்ணு இப்போ உங்களுக்கு நஷ்டமாயிருச்சு, இந்தாங்க அதை கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு அவர் அதை கொடுக்குறாரு. உடனே அந்த பையன் அவர் சொல்றாரு, நம்ம இந்தியன் சொல்றாரு, என்னங்க இதை எடுக்கிறதுக்காக நீங்க எவ்வளவு செலவு பண்ணி வந்திருக்கீங்க, இதை நீங்க வந்து வராமே கூட இருந்துக்கலாமே, நான் வந்து உங்களை தப்பா நினைச்சிருக்க மாட்டேன்னு. அப்ப அவர் சொல்றாரு, நீங்கள் சப்போஸ் இந்தியாவுக்கு போய் வாங்கின பொருட்கள்லாம் ஒரு தடவை கணக்கு பண்ணீங்கன்னா, நம்ம அங்கே 10, நம்மளுக்கு வந்து அங்கே 10 எண்ணு நஷ்டமாக போயிடுச்சு, அந்த கடையில் வந்து 10 எண்ணெய் கூட வாங்கிட்டாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், நம்ம 10 எண்ணெய் கூட செலவழிச்சிட்டோமே அப்படின்னு. அதே நேரத்தில் எனக்கு என்னன்னா, இந்த 10 எண்ணெய் உங்களுக்கு நான் கொடுக்கலைன்னா, இந்த 10 எண்ணெய் நான் உங்களுக்கு கொடுக்கலைன்னா எனக்கு தூக்கமே வராதுங்க. எனக்கு தூக்கமே வராது. நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஜப்பானில் 10 எண்ணெய் கூட வாங்கிட்டாங்க. இந்த ஜப்பான் வந்து பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு செஞ்சிருக்கும். பல நல்ல விஷயங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, அறிந்திருப்பீர்கள். ஆனால் கடைசியில் 10 ஒரு எண்ணுனால நான் ஜப்பானை வந்து நீங்கள் குறைச்சி மதிப்பிடுவதை நான் விரும்பவில்லை. அதனால தான் வந்து இந்த 10 எண்ணெய் உங்களுக்கு கொடுக்க வந்தேன் அப்படின்னு கொடுத்துட்டு thanks சொல்லிட்டு போறாரு. எப்படி பாருங்க, இதுதான் பண்பு, இதுதான் கைண்ட்னஸ், Man of Kindness, பண்பு அதுதான். இப்போ இன்னொன்று சொல்றேன் பாருங்க, அப்படியே அதுக்கு கொஞ்சம் கீழே ஜப்பான்ல ஒரு நம்ம இந்தியன் ஒருத்தர் போறாரு. போய் கரும்பு தின்னுக்கிட்டே போறாரு. கரும்பு அங்க இருக்கு, கரும்பை வாங்கி தின்னுட்டு கடிச்சு கடிச்சு அந்த சக்கையை புகையில போட்டுக்கிட்டே போறாரு. பின்னாடி இருந்து ஒருத்தர் ஜப்பான்காரர் என்ன பண்றாரு, பின்னாடியே வராரு. பின்னாடியே வந்து அந்த சக்கையை பறக்கிக்கிட்டே வராரு. இந்த கரும்பு தின்னுக்கிட்டு இருந்தவர் பின்னாடி பாக்குறாரு, சக்கை தானே இப்படி போட்டு அவன் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு விடுறாரு. கொஞ்சம் தூரம் போன உடனே இவருக்கு முழு கரும்பையும் சாப்பிட்டுட்டு அந்த சக்கையும் கீழே போட்டு கையை துடைக்கிறாருல. அந்த பின்னாடியே வந்து இருந்த ஜாப்பனீஸ் என்ன பண்றாரு, thank you, welcome to Japan, இந்தாங்க, this is my small gift for you அப்படின்னு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. உடனே இந்த கரும்பு தின்னு போட்டவர் சொல்றாரு, உங்களுக்கும் எனக்கும் பழக்கமே இல்லை, நீங்க எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கிஃப்டை கொடுக்குறீங்களே, இது கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை அப்படின்னப்ப அந்த ஜப்பான்காரர் சொல்றாரு, உங்களுக்கு எனக்கு பழக்கம் இல்லை, நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நீங்க இப்ப கீழே போட்டீங்களே கரும்பு சக்கை, அந்த சக்கையிலேயே நான் உங்களுக்கு ஒரு பொம்மை செஞ்சேன், அழகா ஒரு பொம்மை செஞ்சு ஒரு கூடமா செஞ்சு உங்களுக்கு கொடுத்துருக்கேன், எங்க வியாபாரத்தமா வச்சுக்கோங்க. ஜாப்பனீஸ் பாருங்க, ரோட்ல குப்பையை போடக்கூடாதுன்றத எவ்வளவு அழகா பண்புவா எவ்வளவு அருமையா அவங்க அதை வெளிப்படுத்துறாங்க பாருங்க. அப்புறம் ஜப்பான்ல ட்ரெயின் போயிட்டு இருக்கு. ஒருத்தர் ஜப்பான்ல சீட்டு மேல கால் வைக்கிறாரு. காலை வச்ச உடனே ஒரு ஜாப்பனீஸ் என்ன பண்றாரு, எதிர்த்தாப்புல உட்கார்ந்தவர், நம்ம ஊர்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல காலை வச்சுக்கிடுவாங்க சீட்டு மேல, கொஞ்சம் காலை வச்சுக்கோங்க அப்படிம்பாங்க. எனக்கு கொஞ்சம் நேரம் ரொம்ப நேரம் ஆனா டிராவல் பண்ணா காலை ஸ்ட்ரெச் பண்ணாம இருக்க முடியாது, தொங்கிக்கிட்டே இருந்தா கால் வலிக்கும், சில பேருக்கு கால் வீங்கிடும் பிளட் சர்க்குலேஷன் இல்லாம. இப்ப இந்த ஆள் காலை வச்சிருக்காருல்ல, ஜப்பான்காரன் என்ன பண்றாரு, அந்த காலை சீட் மேல வச்சிருந்த காலை தூக்கி அவர் மடியில வச்சுக்கிட்டாரு. அப்ப எதிர்த்தாப்புல உட்காந்தவர் சொல்றாரு, என்னங்க ஏங்க நீங்க காலை தூக்கி எங்க உங்க மடியில வைக்கிறீங்கன்னா? அவர் சொல்றாரு, நீங்க காலை தூக்கி சீட்ல வச்சாலும் சரி, காலை தூக்கி எங்க தேசத்தின் மேல வச்சாலும் சரி, ரெண்டும் ஒண்ணுதான், இது எங்க நாட்டின் மேல நீங்க வைக்கிற மாதிரி, அதனால நாங்க வந்து அப்படி வைக்க விட மாட்டோம். எப்படி பாருங்க, பண்பு பாருங்க. காலை கீழே எடியான்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் அப்படி சொல்லலை, காலை தூக்கி அவர் மேல வச்சுக்கிறார். நாட்டை வந்து எப்படி விரும்புறாங்க பாருங்க, அதான் தேசப்பற்று. அந்த அந்த சொல்றேன். அடுத்து ஒரு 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 தாயார் வந்து குழந்தைய ட்ரெயின்ல கொண்டு போறாங்க. குழந்தை ட்ரெயின்ல கொண்டு போகும்போது பால் கொடுக்குறாங்க. அப்ப அந்த பால் வந்து என்ன ஆகுது, பாத்திரத்துல இருந்து சிந்தி டீ கொடுக்குறாங்க. அந்த டீ வந்து இப்போ இதுல ட்ரெயின்ல சீட்ல சிந்திருச்சு. சிந்துனது இந்த அம்மா என்ன பண்றாங்க, குழந்தையெல்லாம் நல்லா தூக்கிக்கிட்டு ஒரு துணியில நல்லா ஈரத்தை நினைச்சிட்டு அந்த சீட்ல உள்ள அந்த டீயை பூரா துடைக்கிறாங்க. நம்ம என்ன அது காஞ்சிருட்டா விட்டுருவோம், கூட விட்டுருப்போம். ஆனா அவங்க ஃபுல்லா துடைக்கிறாங்க. ஏன்னா இந்த கரை சீட்டு மேல பட்டுச்சுன்னா எங்க தேசத்தின் மீது பட்டது போல ஆயிருமா, தேசத்தின் மீது கரை படிந்தது போல ஆகிவிடும், அதனால அதை நான் துடைக்கிறேன் அப்படின்றாங்க. எப்படி பாருங்க நாட்டுப்பற்று. அப்புறம் அதே மாதிரி ஜப்பான்ல எல்லாரும் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் நல்ல கோட் ஷூட்லாம் போட்டு சீட்டை தச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு சீட்டை அழகாக ஊசி நூலில் அழகாக தைக்கிறாரு. தைச்சது கேட்குறாங்க, என்ன சார் நீங்கள் மாதிரி சீட்டை தைக்கிறீங்க அப்படின்னு. அவர் சொல்றாரு, இந்த சீட்டு கிழிஞ்சிருச்சுன்னு எங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்துருந்துச்சு. இந்த சீட்டை வந்து தைக்கணும்னா ஃபுல்லாக கவரை மாற்றணும். ஃபுல்லாக கவர் மாற்றணும்னா அது நிறைய வேலையாகும், நிறைய செலவாகும். அதான் சீட்டு வந்து ஃபுல்லாக கிழியும் போது நாங்கள் அதை மாற்றிக்கிடுவோம். இந்த மீன் டைம் நான் இந்த சின்ன தையலை வந்து இந்த சின்ன கிழிசலை வந்து நானே தைக்கிறேன் அப்படின்னு. பை the by நீங்கள் யார் அப்படின்னா, நான் தான் இந்த ஜப்பானோடைய ரயில்வே உயர் அதிகாரின்றார். ரயில்வே உயர் அதிகாரியே வந்து அந்த அந்த சீட்டை தைக்கிறாரு பாருங்க. எப்படி பாருங்க, இதெல்லாம் சின்ன பையன் வேலை, அவன் வேலை இவன் வேலை அப்படின்னு தள்ளி விடுவாங்க. வேலையை இன்னொரு ஆள்கிட்ட ஒப்படைக்கிறது, அது என் வேலை இல்லை, அது அவன் வேலை அப்படின்றது. ஆனா அவர் ஜப்பான்ல, ஏன் இப்படி சொல்றேன்னா, இந்த ஜப்பானிய மக்கள் இவங்ககிட்ட உள்ள இந்த பண்பு குணம், இந்த அன்பு குணம், இதுதான் அவங்க தேசத்தை உயர்த்துச்சு. இதுதான் இவங்க தேசத்தை உயர்த்துச்சு. செகண்ட் வேர்ல்டு வார்ல அமெரிக்கா ஹிரோசிமா நாகசாகில 1945ல குண்டு போட்டாங்க, நாடே அழிஞ்சிருச்சு. இதோட ஜப்பான் காலினாங்க. ஜப்பான் எழுந்திருச்சு வந்துச்சு, அப்படி புயலா எழுந்துச்சு வந்துச்சு. எப்படி வந்துச்சு? இனிமே எந்த நாட்டையும் சண்டை போடக்கூடாது, நீ ஆயுதம் எடுத்தோம்னா அவனும் ஆயுதம் எடுப்பான். அதனால இனி என்ன செய்யணும்னா தொழில் புரட்சி, விவசாய புரட்சி, தொழில டாப்ல வந்தாங்க. எப்படி வந்தாங்க? இப்ப நம்ம ஊர்ல வந்து பத்தி குச்சி செய்யறது, இந்த பீடி சுத்துவாங்க, அதெல்லாம் குடிச்ச தொழில். வெடி செய்வாங்க, குடிச்ச தொழில சின்ன சின்ன மெழுகுவர்த்தி செய்யறது, பத்தி செய்யறது, இந்த வெடி இது பண்றது, பீடி சுத்துறது, சுருட்டு சுத்துறது, இந்த இதெல்லாம் குடிசை தொழில் நம்ம ஊர்ல. அங்க ஜப்பான்ல என்ன தெரியுமா உங்களுக்கு குடிசை தொழில்? Computer, calculator, Transistor radio set, tape recorder, bike, Hero Honda, TVS சுசுக்கின்லாம் நம்ம சொல்கிறோம் பாருங்க, ஹோண்டா சுசுக்கிலாம், இதெல்லாம் ஜப்பானில் குடிசை தொழில். வீட்டிலே எல்லாமே ஆர்டர் எடுத்து வீட்டில் செஞ்சு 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 கம்பெனிகளுக்கு அனுப்ப வேண்டியது. பெரிய பெரிய கம்பெனிகள் அதை வந்து கரெக்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து சேல்ஸ் பண்ணுறது. பாருங்க, ஜப்பான் நாடு உயர்ந்ததுக்கு காரணம் அவங்களுடைய அந்த மாதிரியான அந்த இனம், அந்த நாட்டு பற்று. அந்த நாட்டில் சும்மா சின்ன விஷயமா சொல்கிறேன், ஜப்பானில் ஒரு தடவை கொசு ஈ அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஈய அடிக்கணும். வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து 5லேருந்து 10 ஈ அடிச்சா போதுமையா, ஈயை பூரா அழிச்சிடலாமியா, இதுக்கு எதுக்கியா மருந்து அடிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டுன்னு இருக்காங்க. பார்த்தா எல்லா பேரும் 10 10 ஈ அடிச்சிட்டாங்க. அடிச்சா ஈ இனமே அழிஞ்ச போன மாதிரி ஆயிடுச்சான். அதே மாதிரி ஜப்பான்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எலி தொல்லை ஜாஸ்தி ஆயிடுச்சான். எலி தொல்லை ஜாஸ்தி ஆனவுடனே ஒரு எலியை பிடிச்ச ஒருத்தர் வந்து கொடுத்தாருன்னா, ஜப்பான்ல கார்பரேஷன்ல கொடுத்தாருன்னா ஒரு எலிக்கு ஒரு எண்ணுன்னு இருக்காங்க. இந்த ஜப்பான் பையங்க பூரா என்ன பண்ணியிருக்காங்க, ஆளாளுக்கு ஒரு ஆளுக்கு 5 எண்ணு 10, 5 எலி 10 எலின்னு போய் பூரா எலியை பூரா பிடிச்சி கொண்டு வந்து இவங்க கவர்மெண்ட்டை கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் அதுக்கு எல்லாத்துக்கும் காசு கொடுக்குது. கொஞ்ச நாள் பார்த்தா எலி பூரா இல்லைன்னு ஒன்று உங்களுக்கு பொதுவாக தெரியும். அதான் இயற்கையோட சைக்கிள், இயற்கையோட சைக்கிள் சர்க்கியூட் எப்படின்னா, எலி அதிகமாக இருக்குன்னா பாம்பு வரும், பாம்பு வந்துச்சுன்னா எலி அதிகமாக எலிகள் வந்து செத்து போயிருங்க. அப்போ இந்த எலியை பூரா கொன்ன உடனே பாம்பு பூரா ஊருக்குள்ள படையெடுத்துருச்சுங்க. அப்புறம் கவர்மெண்ட் வந்து, ஏய் போதுமையா இதோட எலியை பிடிச்சது, பாம்புகளுக்கு கொஞ்சம் விட்டு வைங்க அப்படின்னு எலியை விட்டாங்க. எப்படி பாருங்க ஜப்பான் மக்களுடைய அவங்க முன்னேறினதுக்கு இதெல்லாம் ஒரு காரணங்கள். சரி, இப்போ இதெல்லாம் பண்புகளை வச்சு நான் சொல்றேன். இப்போ வந்து இங்கிலாந்துல வந்து இது வந்து இது இந்த ஸ்டோரி, இந்த பண்பு கதை வந்து ஸ்டோரி ஆஃப் கைண்ட்னஸ் வந்து இங்கிலாந்துல நடந்தது. இங்கிலாந்துல ஒரு பையன் பாருங்க, ஒரு பையன் ஐஸ்கிரீம் கடைக்கு போறான். இங்கிலாந்துல ஐஸ்கிரீம் கடைக்கு போனப்ப அங்க ஒரு பொண்ணு வந்து என்ன வேணும் உனக்கு அப்படின்னு, எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வேணும், எவ்வளவு அப்படின்னு இவன் கேட்குறான். இந்த பொண்ணு சொல்லுது, இது வந்து 50 பென்ஸு. இங்கிலாந்துல வந்து பவுண்டு காசுன்னா வந்து பென்ஸ் கணக்கில் வரும். ஒரு பைசானா ஒரு பென்னி, 50 பைசானா 50 பென்ஸு. இப்போ 50 பென்ஸுன்னு இந்த பொண்ணு சொல்லுது. இந்த பொண்ணு சொல்லுது, இந்த ஐஸ்கிரீம் எவ்வளோன்னு, இது வந்து 70 பென்ஸ் அப்படின்னுது. இந்த பொண்ணு என்ன நினைக்குது, இவன்ட்ட காசு இல்லை வாங்க மாட்டான் போல, அதான் வந்து ரேட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அலட்சியமாக சொல்லுது. உடனே இந்த பையன் என்ன பண்ணுறான், தன்ட்ட உள்ள காசை கொடுத்து தான் காசெல்லாம் பார்க்குறான். பார்த்துட்டு 50 பென்ஸில் ஒரு ஐஸ்கிரீம் கொடுங்கன்றான். டேபிள் உட்காந்துருக்கான். அந்த பொண்ணு வந்து உனக்கு ஐஸ்கிரீம் கொடுக்குது. ஐஸ்கிரீமை இவன் சாப்பிட்றான். சாப்பிட்ட உடனே கடையில் நல்ல கூட்டம். சாப்பிட்ட உடனே இவன் என்ன பண்ணுறான், அந்த டிப்ஸ் வைப்பாங்கல்ல அந்த தட்டில், அந்த தட்டில் இந்த பொண்ணு இவன் போனதுக்கப்புறம் பார்க்குது. இவன் வந்து 50 பென்ஸோட சேர்த்து 20 பென்ஸு இவன் வந்து டிப்ஸாக வச்சுருக்கான். அதாவது இவன் என்ன, இவனுக்கு வந்து 70 பென்ஸ் இவன்ட்ட இருக்கு, ஒரு பெரிய ஐஸ்கிரீமே வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு. ஆனாலுமே அந்த பெண்ணுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுக்கணுன்றதுக்காக ரேட்டை கேட்டு அவனுடைய ஆசையை குறைச்சிக்கிட்டு 50 பென்சில் விற்கிற சின்ன ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு அந்த பெண்ணுக்கு 20 பென்சில் டிப்ஸாக கொடுத்துட்டு போகிறான். பாருங்க, சின்ன பையனுக்குள்ள பண்பு எவ்வளோ எவ்வளோ உயர்வாக இருக்கு பாருங்க. சின்ன பையனுக்கு கூட கொடுக்கும் குணம் அந்த ஊர்ல இருக்கு பாருங்க, எவ்வளோ அருமை. அதே மாதிரி இப்போ வந்து அமெரிக்காவில், இது அமெரிக்காவில் என்னன்னா, ஒரு சின்ன பையன் ஒரு கடைக்கு போகிறான். போனால் அந்த கடையில் என்ன இல்லை பெட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. பூனை, ஆடு, மாடு, கோழிகள் அந்த மாதிரி விற்கிறாங்க. அந்த கடையில் நாய்க்குட்டிகள் விற்கிறாங்க. சின்ன சின்ன பப்பி நாய்களாக அழகா இருக்கு. அப்போ இவன் ஒவ்வொரு நாய்க்குட்டியாக ரேட்டு கேட்டு வரான். இது $100, இது $150, இது $200, அமெரிக்காவில் டாலர். அப்படி சொல்லும்போது இந்த பையன் அப்படியே பார்த்துட்டே வரும்போது ஒரு சின்ன நாய், குட்டி நாய் கடைசியில் இருக்கு. பாவம் நோஞ்சான வத்தலும் தொத்தலுமா இருக்கு. இந்த நாய் எவ்வளவுன்னு கேட்குறான். அப்போ அந்த கடைக்காரர் சொல்றாரு, தம்பி இந்த நாய்க்கு வந்து நான் ரேட்டு எதுவும் ஃபிக்ஸ் பண்ணலை. இந்த நாயை வந்து யாரும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா இந்த நாய் வந்து நொண்டி நாய். இந்த நொண்டி நாயை வந்து யாரும் வளர்க்க மாட்டாங்க, யாருக்குமே அது பிரயோஜனம் இல்லை. அதை கேர் எடுக்கிறது, அதுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அதை மெயின்டைன் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம்ப்பா. அதனால நான் அதை வைக்கலை, சும்மா வச்சிருக்கேன்ப்பா அப்படின்றான். அப்போ இந்த பையன் சொல்கிறான், இந்த நாயவே நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. ஏன் தம்பி, உனக்கு தான் இவ்வளோ நல்ல நாய்கள்லாம் இருக்கேப்பா, இதையே நீ சூஸ் பண்ற அப்படின் போது இந்த பையன் அவன் பேண்ட்டை தூக்கி காமிக்கிறான். அவன் காலில் ஸ்டீல் போட்டிருக்கு. அவனும் ஒரு நொண்டி பாருங்க, அவன் ஒரு நொண்டி. அந்த பையன், எனக்கு நான் ஒரு காலை இழந்தவன், அதனால எனக்கு இந்த நாய் போதுமானது, இதோட நான் அன்பு செலுத்துவேன்ட்டு இவன் கையில வச்சிருந்த $25 அந்த கடைக்காரர்கிட்ட கொடுக்குறான். கடைக்காரர்கிட்ட கொடுத்தா கடைக்காரருக்கு ஒரே சந்தோஷம். ச்சே, சின்ன பையன்ல இவனுக்கு இவ்வளோ ஒரு நேர்த்தியான ஒரு பண்பு, உயர்ந்த பண்பு, எவ்வளோ அருமையான அந்த பையன் இந்த வயசுல இப்படி அழகா செய்யறான் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு, தம்பி உனக்கு வந்து இந்த நாயை நான் ஃப்ரீயாவே கொடுக்குறேன், நீ வந்து இதை நாயை நீ நல்லா வளர்ப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த $25 நீ வச்சுக்கிட்டு இந்த நாய்க்கு உரிய கழுத்துக்கு போகிற சங்கிலி, பிஸ்கட்டு, மற்ற உணவுகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நீ வாங்கிட்டு போப்பா அப்படின்றாரு சந்தோஷமா. சின்ன பையன் அந்த நாய்க்குட்டியை தூக்கிட்டு போறான். எப்படி பாருங்க பண்பை பாருங்க. அதான் இதுதான் Man of Kindness. இப்போ இது வந்து இது அமெரிக்காவில் நடந்தது. இப்போ இதே இது அமெரிக்காவில் இன்னொரு சம்பவம் நடக்குது. எப்படி? கருப்பின சிறுவர்களை பூரா அடுக்கி வச்சிருக்காங்க. சிறுவர் சிறுமிகளை பூரா வரிசையா நிக்குதுங்க. ஆணும் பெண்ணும் நிக்கிறாங்க. மேல எழுதி போட்டிருக்கு, இங்கே கருப்பின சிறுவர்கள் சிறுமிகள் ஆண்கள் பெண்கள் விற்பனை செய்யப்படுவார்கள். அவர்களை அடைத்து வைப்பதற்கு தனியாக சிறை கூடமும் உண்டு. அவர்களை பார்த்து கொள்ள தனியான ஒரு சிறை காவலரும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அவர்களை கைகளை கட்ட, கால்களை கட்ட, கழுத்துகளை கட்ட சங்கிலிகள் எங்களிடம் கிடைக்கும். எது வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்றாங்க. அப்போ ஒரு பெரிய பணக்காரு அழகா சாரட் வண்டியில வராரு. அப்பதான் அந்த காலத்துல கார்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பெரிய செல்வந்தர், பெரிய தனவந்தர், லேண்ட்லார்டு, ஜமீன்தாரு குதிரை சாரட் வண்டியில வந்துட்டு அப்படியே எல்லாரையும் பார்க்குறாரு. கருப்பின மக்களை எல்லாரையும் பார்க்குறாரு, சின்ன பையங்களை எல்லாம் பார்க்குறாரு. அதுல ஒரு பையன் துரு துரு துருன்னு நிற்கிறான். ஒரு பையன் நிற்கிறான். அவனை பார்த்ததுமே, ஏய் தம்பி இங்க வா அப்படின்றாரு. உடனே அவன் இங்க வர்றான். உடனே இப்போ நான் வாங்க போறேன், என் கூட கூட்டிட்டு போவேன், என் வீட்டில் நீ இருக்கணும், என் வீட்டில் நீ இருந்தியா ஒழுங்கா இருப்பியா அப்படின்றான். அப்படின்னு கேட்கிறாரு அவர், அந்த பெரியவர். அதுக்கு அந்த சின்ன பையன் அவர் கிட்டக்க வந்து, ஐயா வணக்கம், ஐயா தங்களுக்கு வணக்கம், நான் நீங்கள் என்னை வாங்கினாலும் சரி வாங்காவிட்டாலும் சரி, நான் எப்பொழுதும் நேர்மையாகவே இருப்பேன், எப்பொழுதும் உண்மையே பேசுவேன் அப்படின்னு சொல்றான். அந்த பெரியவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா சின்ன பையன் இப்படி சொல்றானே. ஏய் by the by, what's your name? My name is Sam. பேர் என்ன? What's your name? My name is Sam. என் பேர் சாம் அப்படின்றான். What's your father's name? உங்க அப்பா பேர் என்ன அப்படின்னு. My father's name அப்படின்ட்டு ஃபாதர் கிறிஸ்டோபர் அப்படின்றான். என்ன ஃபாதருக்கு ஃபாதர் கிறிஸ்டோபர்ன்றான் அப்படின்ட்டு அவருக்கு டவுட் ஆகுது இவன் மேல. அந்த அடிமையில விற்கிறாங்க பாருங்க, அவங்ககிட்ட கேட்குறாங்க, ஏய் யார் அவன் அப்படின்றான். அப்போ அவங்க இந்த அடிமை விற்கிறேன்னு சொல்றாங்க, ஐயா வேற ஒன்றும் இல்லை, இவன் வந்து ஒரு அடிமை, தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் தான், நெருப்பு இவங்க வீட்டில் எரிஞ்சிருச்சு, அவங்க ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க, இவன் தனியா போயிட்டான். இவனும் அந்த இடத்துல அந்த சர்ச்சில் உள்ள பாஸ்டர் வந்து எடுத்து வளர்த்தாரு. அவன் அந்த பாஸ்டர் பேர் தான், ஃபாதர் பேர் தான் கிறிஸ்டோபர். அவர் இறந்துட்டாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அவர்கிட்ட இருந்தாங்க இவரை கடத்திட்டு வந்துட்டாங்க, அதான் ஃபாதர் கிறிஸ்டோபர்ன்றான் அப்படின்னு. அப்ப அந்த பாஸ்டர் அந்த செல்வந்தர் சொல்றாரு, தம்பி சாம், உன்னைய வாங்கி உனக்கு விடுதலை கொடுக்கலாம்னு நான் இருந்தேன்டா, ஆனா உன்னைய வாங்கினதன் மூலமா எனக்கு நீ விடுதலை கொடுத்துட்ட, எனக்கு என்னுடைய ஆணவத்திலிருந்து அகந்தையிலிருந்து என்னுடைய அகம்பாவத்திலிருந்து தான்ற ஈகோல இருந்து எனக்கு நீ வீடு கொடுத்து எனக்கு விடுதலை கொடுத்துட்டடா. எங்க வந்தாலும் நேர்மையா இருப்பேன், உண்மையே பேசுவேன், நீ தாண்டா இன்னிலிருந்து என் மகன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூக்கி கட்டி பிடிச்சு கொண்டு போய் அவன் சேரட்டில் கொண்டு போறாரு. இன்னையிலேருந்து என் சொத்துக்கு பூரா நீ தான் வாரிசு அப்படின்னு. எதுக்கு சொல்றேன்னா, ஒரு நேர்மையான பண்பு, உயர்ந்த பண்பு ஒருத்தனை எந்த அளவுக்கு உயர்த்துது பார்த்தீங்களா? இதுக்கு இன்னொரு ஒரு சொல்றேன். இப்ப நான் வெளிநாடுகளையா சொல்லிட்டு வந்தேன், இந்தியாவை சொல்றேன். இந்தியாவில் ஹரிச்சந்திரன் நாடகம் நடக்குது குஜராத்ல. குஜராத்ல ஹரிச்சந்திரன் நாடகம் நடக்குது. அப்ப ஹரிச்சந்திரன் நாடகம் நடக்கும்போது ஒரு பேரண்ட்டு ஒரு பையனை கூட்டிட்டு போய் நாடகம் பார்க்குறாங்க. வீட்டில் உள்ளவங்கெல்லாம் நாடகம் பார்க்குறாங்க. நாளை ஸ்டாப். ஓகே. இப்போ அந்த குடும்பமே குஜராத்தில் அந்த ஹரிச்சந்திரன் நாடகம் பார்க்குறாங்க. நாடகம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஹரிச்சந்திரன் நாடகம் வந்து ஹரிச்சந்திரன் வந்து ஒரு பெரிய பொய் பேசாத ஒரு மண்ணை, மனைவி, பிள்ளைங்க. ஒரு பொய் சொன்னான்னா அவன் வந்து உயர்ந்த நிலைமையில இருப்பான். ஆனால் அவன் பொய் சொல்லாமே இருப்பான். கடைசியில் மனைவி இழந்து, குழந்தை பையனை இழந்து, சுடுகாட்டில் போய் வெட்டியா வேலை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் உயர்ந்த நிலைமை அடைவான். இது ஒரு ஸ்டோரின்னு வச்சுக்கோங்களேன். இவனை பொய் சொல்றதுக்காக விஸ்வாமித்திரர் அந்தந்த அவ்வளோ அவ்வளோ டாக்டிக்ஸ்லாம் பண்ணுவார். கடைசியில் பொய் சொல்லாம இவன் ஜெயிச்சிருவான். உண்மை எப்பயும் ஜெயிக்கும், சத்தியமே ஜெயதே, அதான் வாய்மே வெல்லும்னு நம்ம நாட்டோட அந்த கோட்டை, அதுதான் கொட்டேஷனு. ரைட்டா? இப்போ இதை பார்த்தவங்க எல்லாரும் படுத்துட்டு தூக்கிட்டாங்க. இதை பார்த்தவங்க எல்லாருமே நாடகம் பார்த்தாச்சு, ஜாலியாக பொழுது போச்சுன்னு போய் படுத்துட்டாங்க. ஒரே ஒரு பையன் மட்டும் அந்த நாடகத்தை பார்த்தவன் மட்டும் தூங்கவே இல்லை. அவன் தான் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. தன் வாழ்நாளில் இறுதி வரைக்கும் பொய் சொல்லவே கூடாதுன்னு இருந்தார். பொய் சொல்லாமே இருந்தார். இந்தியாவில் பெரிய தலைவர்கள்லாம் கூட இருந்தாங்க. எல்லாரும் நாங்கள் அப்பப்போ பொய் சொல்லிடுவோம், காந்தி ஒரு ஆள் தான் பொய்யே சொல்ல மாட்டாரு அப்படின்னு. அதுக்கு உதாரணமாக சொல்றாங்க, பெர்ட்ரண்ட் ரசல்ன்றவர் ஒரு பெரிய ஒரு சீர்திருத்தவாதி. அதாவது கடவுள் இல்லை, Why I am not a Christian அப்படின்னு, நான் ஏன் ஒரு கிறிஸ்தவன் இல்லைன்னு ஒரு புஸ்தகமே எழுதினாரு. கடவுளுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், மனிதர்களுடைய வழிபாட்டு முறைகள், இதெல்லாம் வந்துமே கடவுளே இல்லைன்றதை வச்சு அவர் எழுதினாரு. அவர்கிட்ட வந்து இந்த பெர்ட்ரண்ட் ரசல்கிட்ட வந்து சொல்றாங்க, ஐயா இப்ப வந்து உங்க முன்னாடி ஒரு மான் போகுது, அந்த மானை விரட்டிட்டு ஒரு 4 பேர் வர்றாங்க. நீங்க அவங்க வந்து 4 பேர் வந்து கேட்குறாங்க, இந்த மானை இந்த பக்கம் பார்த்தீங்களான்னு வந்து கேட்குறாங்க. அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, பெர்ட்ரண்ட் ரசல் சொல்றாரு, இந்த பக்கம் போச்சுன்னு நான் சொல்லி வேற ஒரு பக்கத்தை சொல்லி அவங்கள திசை திருப்பி விட்டுருவேன்னு சொல்றாரு. மான் ஒரு பக்கம் போயிடுச்சு, இவங்க ஒரு பக்கம் போட்டோம், அதனால இவங்க தேடி தெரிஞ்சாலும் பரவாயில்ல, மான் கிடைக்காட்டினாலும் பரவாயில்ல, மான் தப்பிக்கணும், ஒரு உயிர் பலியாகிறத நான் தடுக்கணும் அப்படின்றாரு. இப்ப இந்த பெர்ட்ரண்ட் ரசல் இப்படி சொன்னதை வந்து மகாத்மா காந்திட்ட சொல்றாங்க, ரசல் வந்து இப்படி சொன்னாரு, நீங்க என்ன சொல்றீங்க, what you say according to your point of view அப்படின்றாங்க. உங்க கருத்துப்படி நீங்க என்னங்க சொல்றீங்கன்னா, காந்தி சொல்றாரு, பெர்ட்ரண்ட் ரசல் சொன்னதே தப்பு, பதிலே சொல்லியிருக்க கூடாது அப்படின்றாரு. ஒருத்தர் வந்து மான், ஒரு மான் அடிபட்ட மான் வந்துகிட்டு இருக்கு, அதை தேடி 4 பேர் வர்றாங்க, மான் இந்த பக்கம் போச்சானா நீங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எல்லா கேள்விகளுக்கும் நீங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பெர்ட்ரண்ட் ரசல் சொன்னாரு, என்ன சொன்னாருன்னா, திருவள்ளுவர் சொன்னாரு, ஸ்டாப். பெர்ட்ரண்ட் ரசல் சொல்றாரு, பொய்மையும் வாய்மை இடத்து, பொய்மையும் வாய்மை இடத்து இடத்து. அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஒரு ஆபத்து நேரத்துல நீ பொய் சொல்லலாமியா, எந்த நேரத்துலயும் நீ வந்து உண்மையை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஆபத்து, இப்போ ஒருத்தருக்கு ஆபத்து வந்துருச்சு, ஒருத்தரை வெட்ட வராங்க, கொல்ல வராங்க நாலு பேர்னா, அந்த நேரத்துல நீங்க அவரை நான் பார்க்கல, அவர் அந்த பக்கம் போயிட்டாரு, இந்த பக்கம் போயிட்டாருன்னு சொல்லலாம். ஆபத்துக்கு பொய் சொல்றதுனால தப்பே இல்லை அப்படின்றாரு. அது மாதிரி அந்த நேரத்துல அந்த மானை காப்பாத்துறதுக்காக நான் வந்து அவங்ககிட்ட மாத்தி வழியை மாத்தி சொல்லிட்டேன்னு யார் சொல்றா? பெர்ட்ரண்ட் ரசல் சொல்றாரு, மிகச்சிறந்த சீர்திருத்தவாதி. அதை காந்திகிட்ட சொல்றாங்க. காந்தி சொல்றாரு, எதுக்கு நீ அன்வான்டா பொய் சொல்ற? Why should you unwantedly lying? நாலு பேர் உன்கிட்ட வந்து கேட்கறானா, நீ பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லையா? நீ எதுக்கு பதில் சொல்ற? நீ பதில் சொன்னா தானே பொய்ய சொல்ல போற, பதிலே சொல்லாத. எப்படி பாருங்க காந்தியுடைய பதில். கடைசி வரைக்கும் உண்மையை சொல்றவராகவே இருந்தார். நான் எப்பயுமே உண்மை பேசுவேன், எப்பயுமே நான் திருட மாட்டேன், எப்பயுமே நான் தண்ணி அடிக்க மாட்டேன், பிற பெண்களை தொட மாட்டேன், மது அருந்த மாட்டேன், மாமிசம் அருந்த மாட்டேன். அவங்க அம்மாட்ட செஞ்சு கொடுத்த சத்தியத்தை கடைசி வரைக்கும் காப்பாத்துனதுனாலதான் மகாத்மா அப்படின்னாரு. மனித ஆத்மாக்கெல்லாம் மேல மகாத்மான்னாரு. மனித பண்புகளை பார்த்தீங்களா, இவ்வளவு அருமையான பண்புகள். ஓகே, இந்த பண்பு கதை ஸ்டோரிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை கேட்கறவங்க, நான் உங்களுக்கு எல்லாரும் என்ன சொல்றேன்னா, நான் நிறைய புஸ்தகங்கள்ல இருந்து படிச்ச விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன். இப்போ இதை கேட்கறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்க, டீச்சர்ஸா இருந்தா உங்க ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்க. அப்போ பெரிய ஃபேக்கல்ட்டியா நீங்க காலேஜில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்க. எல்லாத்தையும் ஒரு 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 நல்ல அறிவுரை கதைகளை, அதாவது எங்களுக்கெல்லாம் ஸ்கூல்ல நடக்கும்போது நல்லொழுக்கம் ஞான உபதேசம் நடக்கும். ஒரு அறிவுரை கதையை சொல்லிட்டு தான் கிளாஸே நடத்துவாங்க. அது மாதிரி ஒரு சின்ன ஸ்டோரி இதெல்லாம் சொல்லுங்க, நல்லா இதை பயன்படுத்துங்க. Okay, keep on வாட்சிங் my videos, keep on supporting me, keep on all the pressing all the buttons and keep on increasing my watching hours. Thank you, thank you.